நடிகை sai pallavi என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது அவரின் மலர் டீச்சர் கதாபாத்திரம்தான். ஜார்ஜியாவில் மருத்துவ படிப்பு முடித்த கையோடு premam என்கிற மலையாள படத்தில் நடித்தார் sai pallavi. இவர் கோத்தகிரியை சேர்ந்தவராக இருந்தாலும் இவரை ஹீரோயினாக்கி அழகு பார்த்தது மலையாள சினிமாதான். மலையாளத்தில் இவர் நடித்த முதல் படமான premam வேறு லெவல் ஹிட் அடித்தது. அதற்கு சாய் பல்லவியும் ஒரு முக்கிய காரணம். அந்த படத்தில் அவர் நடித்த மலர் டீச்சர் கதாபாத்திரம் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தது. அந்த அளவுக்கு யதார்த்த நடிப்பை வெளிப்படுத்தி முதல் படத்திலேயே ட்ரெண்ட் ஆனார் sai pallavi. அது மட்டுமில்லாமல் இதுவரை தென்னிந்திய திரையுலகில் கலக்கு வந்த நடிகை sai pallavi தற்பொழுது பாலிவுட்டிலும் என்ட்ரி கொடுத்துள்ளார். அங்கு அமீர்கான் மகனுக்கு ஜோடியாக ஒரு படத்தில் நடிக்கும் sai pallavi அண்மையில் ramayana என்கிற பிரம்மாண்ட படத்தில் நடிக்க கமிட்டானார். இந்த படத்தில் ரன்வீர் கபூருக்கு ஜோடியாக நடிக்கிறார் sai pallavi. நடிகை sai pallavi இன்று தனது 32வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் அவரின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி நடிகை சாய் பல்லவியின் சொத்து மதிப்பு ரூபாய் 40 முதல் 50 கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. இவருக்கு சொந்தமாக கோத்தகிரியில் சொகுசு பங்களா உள்ளது. இது தவிர ஏராளமான சொகுசு கார்களையும் வைத்திருக்கிறார் sai pallavi.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.